வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். என்னோட ஒன் டே ரொட்டீனை தான் வந்து வீடியோ பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து எப்பவுமே ஒரு டம்ளர் பால் வந்து குடிப்பேன். எனக்கு பால் குடிக்க பிடிக்காது ஆக்சுவலாக. இருந்தாலும் வந்து ஃபீடிங் பண்ணுறதுனால மில்க் சப்ளை இன்க்ரீஸ் பண்ணணுன்றதுக்காக பால் வந்து எடுக்கிறேன். அதில் வந்து இந்த பவுடர் தான் வந்து கலந்து குடிப்பேன். காலையில் டிஃபனுக்கு இட்லியும் புதினா சட்னியும் தான் ஆத்துக்காரர் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. நம்ம கடைக்கு போகும்போது கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்க போனோம்னா ஒரு இருபது ரூபாய்க்கு வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா எல்லாத்தையுமே சேர்த்து கட்டி கொடுத்துருவாங்க. நாமளும் அதை பொறுப்பாக க்ளீன் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்போம். மறுபடியும் இது காஞ்சி போய் தூக்கி கீழே தான் போடுவோம்.
பாதி வெங்காயம் தள்ளு, பாதி வெங்காயம்.
இது சமைக்கலாமேன்னு கிச்சனுக்குள்ளே வந்தால் mic one mic two mic த்ரீன்னு இந்த அப்ரண்டிஸ் மூணு பேரும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்துட்டாங்க. நாங்கள் சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இந்த மைக் த்ரீ சபரிஷ் இருக்காரு, அடங்கவே இல்லை. ஏறி மேலே உக்காந்துக்கிட்டு இதை போடுங்க அதை போடுங்க, அதுக்கப்புறம் தான் இதை போடணும், இதுக்கப்புறம் தான் அதை போடணும்னு சொல்லி எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நான் தான் வெங்காயம் போடுவேன், நான் தான் தக்காளி போடுவேன், நான் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவேன்னு சொல்லிட்டு ஒரே அடம். கொடுக்கலன்னு வேற உட்காந்து ஓன்னு ஒரே அழ வேற அழுதுட்டு இருந்தாரு. அவங்க அப்பா மாதிரியே சமையல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காரு. நல்லதுதான். ஒரு எட்டாவது ஒன்பதாவது போகும்போது வீட்டுல சமைச்சு வைப்பான்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் இப்பவே வந்து பயங்கரமா தொல்லை பண்ண ஆரம்பிச்சாரு. நான் தான் சமைப்பேன் நான் தான் சமைப்பேன்னு சொல்லி ஒரே அழ வேற. நைட்டு எறும்பு கடிச்சு கண்ணு வீங்கிருச்சு. பிரியா நான் சொல்ல சொல்ல சமைச்சிட்டே இருந்தா. சமைக்கிறத பார்த்துட்டு எனக்கு எங்க அக்கா ஞாபகம் வந்துச்சு. எங்க அம்மா வந்து சின்ன வயசுல, நாங்க சின்ன வயசுல இருக்கும்போதுல இருந்தே வீட்டுல இருக்கவே மாட்டாங்க, வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள வீட்டுல இருக்க எல்லா வேலையும் செஞ்சு வைக்கணும். எங்க அக்கா வந்து எட்டாவது படிக்கும் போதே சமையல் பண்ண ஆரம்பிச்சு, சாப்பாடு வச்சு குழம்பு வச்சு வீட்டு வேலை எல்லாமே பார்த்து வச்சிரும். எங்க அக்கா இருக்கிற வரைக்கும் நான் வந்து எந்த வேலையுமே வீட்டுல செஞ்சதே இல்லை. நான் மட்டும் இப்படி இல்லை, ரெண்டாவது குழந்தையா பிறந்த எல்லா பொண்ணுங்களுமே வந்து இப்படிதான் அக்காவை ஏமாத்தி பொழைச்சிக்கிட்டு இருப்போம். மாதிரிதான் சக்தியும் இப்ப அக்காவை ஏமாத்தி ஏமாத்தி பொழைச்சிக்கிட்டு அவளே எல்லா வேலையும் செய்வா, இவ சும்மாவே சுத்திக்கிட்டு இருப்பா. அதை போடு இதை போடுன்னு சொல்லி ஒரு சிக்கன் கிரேவி எப்படியோ கலக்கி வச்சுட்டாங்க. கெட்டி மேல கெட்டி மேலன்ற மாதிரி மூணு பேரும் ஒன்னா நாங்க கொத்தமல்லி போடுவோம்னு சொல்லி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அச்சத மாதிரி எடுத்து வச்சு தூவிட்டு இருந்தாங்க. உண்மையாவே சொல்றேன், கிரேவி வந்து செம்ம டேஸ்டாவே இருந்துச்சு. மூணு பேரும் வாசல்ல வந்து எதிர்பார்த்து ஒரு விஷயத்த காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பத்து நாளா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் தான் இந்த வண்டியில வந்துகிட்டு இருக்கு. மீஷோல தான் இவங்களுக்காக ஒரு பொருள் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அதுக்காக ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணியிருந்தாங்க பத்து நாளா. அது வந்து இப்பதான் வந்துச்சு. வேற ஒண்ணும் இல்லை, கேரம் போர்டு தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஒரு வீடியோல வந்து சக்தி குட்டியா ஒரு அட்டையில வந்து கேரம் போர்டு மாதிரி செஞ்சு வச்சு விளையாடிட்டு இருந்தது. அதை வந்து வீடியோல போட்டிருப்பேன். அதை பார்த்தது சரி ஓகே நம்ம ஒரு நாளாவே ஒரு கேரம் போர்டு வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆர்டர் போட்டேன்.
ஐ கேரம் போர்டு. ஏய் வாங்க பிரிக்கலாம்.
என்னென்ன இருக்குதுல?
ஃப்ரெண்ட்ஸ், இதான் powder
first வந்து பாத்தீங்கன்னா
என்னதுப்பா?
powder
அடுத்தது இது
ஒரு கேரம் போர்டு, அப்புறம் லூடோ கேம் வந்திருக்கு, Chess,
carrom coins. ஆமா, கேரம் போர்டு காயின்ஸ்.
ஆமா, அப்புறம் லூடோல காயின்ஸ்.
ஆமா, லூடோ காயின்ஸ் இருக்கு. லூடோ பின்னாடி இருக்கு பாருங்க.
ஆமா,
சரிங்க.
இது எல்லாமே சேர்த்து ஒரு அறுநூறு ரூபாய் தான்.
ஆறு ஐநூறு ரூபா தான்.
ஒரு ஐநூறு ஐநூத்தி நாற்பது ரூபாய்.
ஐநூறு ரூபா தான்.
ஆமா.
போட்டுட்டு பத்து நாள் ஆயிடுச்சு, வரவே இல்லை. சரி சண்டேவே வந்துடும் சொல்லி எதிர்பார்த்து என் பையன்கிட்ட வேற சொல்லிட்டேன் தெரியாதனமா. அவன் வந்து இன்னைக்கு வரலன்னா அம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமான்ற அளவுக்கு வெறியாயிட்டான். அந்த அளவுக்கு இந்த பொருளை வந்து ஈகரா வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து வந்தவொடனே ஒரே சந்தோஷம் அவங்களுக்கு. சொன்னதுதான் கரெக்டு. ஐநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபா இந்த கேரம் போர்டோட ரேட்டு. உண்மையாவே சொல்றேன், செம்ம குவாலிட்டி. ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் தான் வந்து கேரம் போர்டு வந்து செஞ்சிருந்தாங்க. அந்த காயின்ஸும் வந்து அவ்வளோ குவாலிட்டியா இருந்துச்சு. செஸ் போர்டு பின்னாடி லூடோ கேமும் கொடுத்துருந்தாங்க. மூணு கேமுக்கு வந்து இந்த ஐநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு வந்து ஒர்த்து தான், சூப்பராகவே இருந்துச்சு. பசங்க செம்ம ஹாப்பி என்னாச்சு. அதுதானே நம்மளுக்கும் வேணும், அதனால தான் வாங்கி கொடுத்தோம். நம்ம சின்ன வயசுல விளையாடும் போது என்னத்தை விளையாடணும், புளியாங்கொட்டை வச்சு பல்லாங்குழி விளையாடணும், கல்லாங்கா விளையாடணும், தாயபாஸ் விளையாடணும், நொண்டி, கோகோ, கபடி, இவ்வளோதான் நமக்கு தெரிஞ்சது. எனக்கு இந்த மூணு கேமுமே விளையாட தெரியாது. செஸ்ஸும் தெரியாது, கேரமும் தெரியாது, லூடோன்றாங்களே அதுவும் தெரியாது. இவங்களாம் எங்க போய் கத்துக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. போடுற ஆட்டத்தை பார்த்து பின்னாடி வந்து பாப்பா எழுந்திருச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. கவினியும் வா விளையாடுன்னு சொல்லி அவளை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனே பிரிச்சு அதை வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் கேரம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து லூடோ விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாட ஆரம்பிச்சது இல்லாம எனக்கு வேற கத்து கொடுத்தாங்க. ஈஸியா தான் இருக்கு கேரம்னு சொல்லி அப்பதான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப கூட எனக்கு முழுசா வந்து அந்த கேம் புரியல. சரி நீங்களே விளையாடுங்கன்னு சொல்லி விட்டுட்டேன். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் குடும்பத்துல பிறக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சந்தோஷங்கள்லாம் வந்து கிடைக்கும். சின்ன விஷயங்கள் கூட இவ்வளோ வந்து அவங்கள சந்தோஷப்படுத்துது. இது வந்து வசதியான வீட்டுல கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. இந்த கேரம் போர்டு கொடுமையில நான் வந்து ஒலை போட்டதையே மறந்துட்டேன். போய் பார்த்தா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, மொத்தமா வந்து அப்படியே வத்திருச்சு. இன்னும் கொஞ்சம் போனா அடி பிடிச்சிட்டு இருக்கும் போல இருக்கு. பாருங்க எப்படி சொட்டு சொட்டா சொட்டுதுன்னு. சாப்பாடு பொங்கல் ஆயிருச்சு. பொங்கலும் சிக்கன் கிரேவி தான் இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு. இருந்தாலுமே சாப்பிடும்போது வந்து அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி டேஸ்டா தான் இருந்துச்சு. ஈவினிங் போல பார்த்தா எங்க வீட்டு வாழை மரம் வந்து உடஞ்சி போயிருந்துச்சு. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, காய் நல்லா முத்திதான் இருந்துச்சு. ஆனா இந்த வாழை கொலைக்குள்ள ஒரு குருவி கூடு இருக்கு. அதுவும் இல்லாம முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு மூணே மூணு நாள் ஆன மூணு குஞ்சுகள் வந்து உள்ள இருக்குது. பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமா போச்சு. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. ரொம்ப ரொம்ப கம்மியான இடம் தான், நம்ம கை கூட உள்ள போகாது. ஆனா நான் போனை வச்சு அப்படியே கேமராவை கொஞ்சம் ஜூம் பண்ணி இந்த வீடியோ வந்து எடுத்தேன். மூச்சு விடுறது கூட நல்லா தெளிவா தெரியுது பாருங்க. வாழை மரம் விழுந்தது தெரியாம இறை தேட போன இதோட தாய்க்குருவி வந்து வாயில இறையோட இதுங்களை தேடி வந்துச்சு. தேடி வந்து எங்க எங்கன்னு தேடிக்கிட்டே இருந்துச்சு. அது நிக்கிறது இடத்துக்கு கீழே தான் வந்து வாழை மரம் விழுந்துருச்சு. ஆனா அதெல்லாம் கண்டுபிடிக்கவே முடியல. நானும் பாக்குறேன் எப்படியாவது கண்டுபிடிச்சிரும்னு சொல்லிட்டு அது சத்தத்தை கேட்டு குருவி வந்து ரியாக்ட் பண்ணுது பாருங்க, வாயை திறந்து அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்பவே மனசு கஷ்டமா போயிருச்சு. குழந்தைங்களை காணோம்னு சொல்லி அந்த தாயோட பரிதவிப்பை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட விஷயம், மனுஷங்களுக்கு எதனா ஒண்ணுனாலே மத்த இன்னொரு மனுஷன் வந்து உதவி பண்றது இல்ல. ஆனா ஒரு குருவிக்கு ஒரு ஆபத்து ஒரு கஷ்டம்ன உடனே உடனே பத்து பதினஞ்சு குருவிங்க எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியல, ஒரே சத்தம். சரி அதுங்களாவது கண்டுபிடிக்குன்னு பார்த்தா கண்டுபிடிக்கவே இல்லை. இருட்டிருச்சு. எழுந்து கத்த ஆரம்பிச்சிடா. சரின்னு சொல்லி நான் போயிட்டேன். நைட்லாம் வந்து இதே தான் நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். எழுந்து வந்தோடனே அந்த குருவி கொண்டு தான் வந்து பார்த்தேன். பார்த்தா குரு குஞ்சுகளை வந்து குருவி வந்து தூக்கிட்டு போயிருச்சு. அப்பதான் உயிரே வந்துச்சு அப்பாடான்ட்டு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.